அங்கே ஒரு கிரேவி பார்ப்போம். பூடு பூடு உரித்து வச்சுருக்கேன், இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா, அந்த தக்காளி, இது அது தேவையான ம மசாலாத்தூள் எல்லாம் வச்சுருக்கேன், கருவேப்பிலை, கொஞ்சம் புளி ஊற போட்டிருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதெல்லாம் வதக்குறோம். வதக்கிட்டு அப்புறம் பார்ப்போம், கிரேவி பண்ணிடுவோம். போட்டு கிரேவி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், சுடட்டும். எரிஞ்சு சுட்டுருவோம். இப்போ வாரேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு பருப்பு பொரியட்டும். எல்லாம் போட்டிருக்கேன், வதங்கட்டும்னு போட்டு வச்சுருக்கேன். குச்சி குச்சி வைக்கணும், நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு, சின்ன வெங்காயம் போட்டாச்சு, இஞ்சி போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இது அப்படியே எண்ணெயிலே கலந்து வதங்கவும் அப்புறம் தான் தக்காளி போடணும். தேவையான கொஞ்சம் கல் உப்பு போடுறோம். இப்படி சேர்ந்து வதங்கட்டும், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். நல்லா எண்ணெயிலே கலந்து நல்லா வதங்கணும். அப்போத்தான் நம்ம அப்புறம் தக்காளியை எடுத்து போடும்போது இது வதங்கின பிறகு தக்காளி போடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் வதங்கட்டும். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் அது அந்த கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும். வேறு வெஞ்சனம் இல்லை, வேறு வெஞ்சனமாக வைக்கல, நான் சோத்துக்கு தான் இப்போ இது வந்துட்டேன். இதுவே போதுமானது. ஏன்னா வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாத்துக்கும் இஞ்சி அதெல்லாம் அதனால் அதனால தான் இப்போ வைக்கிறேன். சோத்துக்கு மட்டும்தான், சோத்துக்கு வேறு வெஞ்சனமும் தேவைப்படாது, இதுவே போதுமானது. நல்லா வேகட்டும். சின்ன வெங்காயம் வந்துடும், வெள்ளைப்பூடு கொஞ்சம் நேரம் ஆகும்.
இப்போ நம்ம வெங்காயம் இது வெள்ளை இது இதை போடுவோம். தக்காளி தக்காளியெல்லாம் போட்டுட்டேன். நல்லா வேகட்டும். அதுக்கு வேகும். நல்லா போட்டு வேகுது. எண்ணெயில் கொஞ்சம் வெந்துடும்ல, வெந்து நைஸாகிடும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த இது இருக்குல்ல மசாலா தூளெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, வெந்துருச்சு, அதை எடுத்து போடுவோம். போடுவோம். போட்டு இது நல்லா கிடந்த அந்த பச்சை வாசனைலாம் போன பிற்பாடு புளி தண்ணி ஊற்றும். நல்லா வேகட்டும். உப்பு போட்டிருக்கேன், ஆனால் காணலைன்னா பார்த்துக்குருவோம். நல்லா வேகுது, வேகட்டும். இந்த வந்துருச்சு.
இப்போ நம்ம என்ன செய்கிறோம், புளி தண்ணி வச்சுருக்கோம். கரைச்சி வச்சு ஊற வச்சுருந்தோம்னா கரைச்சி வச்சுருக்கேன், ஊற்றுறேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. வா, இறக்கிட்டு பார்ப்போம்.